மந்திரங்கள் மகத்தானவை. நம்ம என்ன நினைக்கிறோம், இப்போ நம்ம வீடியோவில் கூட சில மந்திரங்களெல்லாம் சொல்கிறோம், சில மந்திரங்கள் போடுறோம், இதெல்லாம் செய்யுங்கன்னுட்டு. அதாவது ஒன்றுமே இல்லாமல் கஷ்டப்படுறதுக்கு பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இல்லாட்டி பலச்சுருதின்னுட்டு ஏன் சொல்லணும்? மணிவண்ணன் தாழ்மணியும் மக்களை பெறுவர்களே இல்லையா, பொருந்திய தேசம் பொறையும் திரளும் புகழும் நல்ல திருந்திய ஞானமும் செல்வமும் சேரும்னுட்டு எதுக்காக ஆழ்வார்கள் சொல்லணும்? ஏய்ந்த பெரும் செல்வத்தராய் திருமாலடியார்களை பூசிக்க நோற்றார்களே, நீங்காத செல்வம் நிறைந்து, இப்படியெல்லாம் வார்த்தைகள் ஏன் வருது? இமையவரோடு இருப்பரேன்னுட்டு அந்த தேவர்கள் மாதிரி இருப்பார்கள் அப்படின்னுட்டெல்லாம் சொல்றதுக்கு இந்த பலச்சுருதி சொல்றோம்னா அது சும்மா சொல்றாங்க, அது உங்களுக்கு வினைப்படி தான் எல்லாம் நடக்கும்னு சொன்னா தேவையில்லாமல் அதை சொல்ல வேண்டியில்லை. ஒரு ஃபால்ஸ் ஒரு நம்பிக்கையை ஆழ்வார்கள் கொடுத்துருப்பார்கள், இல்லை தேவார மூவர்கள் கொடுத்துருப்பார்கள், இல்லாட்டி பெரிய மகான்கள் எல்லாம் கொடுத்துருப்பார்கள். இதை சொன்னால் பரவாயில்லை. இப்போ பகவானே சொல்கிறான் இல்லையா, என்னை யார் உபாசிக்கிறார்களோ தேஷாம் நிக்தாபியுக்தானாம் யோகக்ஷேமம் பகாம் யோகம்னு சொல்கிறான் இல்லையா, நான் அவங்களுடைய யோகக்ஷேமங்களை பார்த்துக்கிறேன்னு. அப்போ பகவத்கீதையில் பகவான் சொல்றது கூட தப்பா? மாமகா பாண்டவன் அவனை காப்பாற்றி தான் ஆகணும்னு சொல்கிறான் இல்லையா. ஆனால் அந்த இடத்துல ஒரு நம்பிக்கை வேண்டும். அந்த நம்பிக்கை வந்து அசஞ்சலமான நம்பிக்கையாக வேணும். கொஞ்சம் கூட சஞ்சலம் இருந்தால், அதாவது ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, ஒரு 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 இந்த இந்த இடத்துல இருந்து அந்த இடம் வரை ஒரு கம்பி கட்டி இந்த தெருவில் வித்தை காட்டக்கூடியவர்கள் நடத்துவாங்க. அவங்க என்ன பண்ணுவான்னா, அவனுடைய சொந்த குழந்தைய அந்த கயிறில் வச்சுக்கிட்டு நடந்து அந்த பக்கம் போவான். எல்லாருக்கும் பயமாக இருக்கும், போட்டுட்டா என்ன பண்ணுறதுன்னுட்டு இல்லையா. ஆனால் அவன் அந்த பக்கம் போயிடுவான். அந்த பக்கம் போன பிறகு அவன் இந்த மக்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறான்னு வச்சுக்கிங்க, இதை பாருங்க, நான் வந்து திரும்ப அங்கே இருந்து இந்த பக்கம் போயிடுவேன்னுட்டு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கான்னா எல்லாம் தலையை தலையை ஆட்டுவான். இப்போ அவன் ஒரு கேள்வி கேட்பான், அது சரி, என்னுடைய குழந்தைய எடுத்துக்கிட்டு இந்த பக்கம் வந்துட்டேன், நான் அந்த பக்கம் போயிடுவேங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குது, இப்போ உங்களை யாராவது ஒரு குழந்தைய கொடுக்குறீங்களா, நான் வச்சுக்கிட்டு அந்த பக்கம் போயிடுறேன்னு சொன்னால் யாரும் கொடுக்க மாட்டாங்க. இதே தான் பகவான் இடத்துலையும். பகவான் வாங்க காப்பாத்துறேன்னு சொன்னால் கூட நமக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்துடும், இது பகவானா, இவர் காப்பாற்றுவாரான்னுட்டு. இது சஞ்சலமானது, இருக்கட்டுமே, கோயிலுக்கு எல்லாரும் போகிறாங்க, நம்மளும் போய் வருமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம ஒரு ஏற்பாடாக தான் அதை வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அசஞ்சலம்ங்கிறது நீ செஞ்சா செய். திரௌபதி சொல்கிறா இல்லையா, திரௌபதிய கடைசியில் அவ கை முதலின்மை ஆகிஞ்சனம் எல்லாத்தையும் விட்டுட்டான், எல்லாத்தையும் லஜ்ஜையை விட்டாள். அந்த லஜ்ஜை தானே ரொம்ப கஷ்டம். குறுக்க கட்டிக்கிட்டு இருந்த கையை ரெண்டும் விட்டுட்டு துவாரகா நிலையா அச்சுதா அப்படின்னுட்டு, அச்சுதான கைவிடாதவன் அர்த்தம். அதை சொன்ன பிறகுதான் பகவான் பெறுகிறான். அந்த மாதிரி நாங்கள் இந்த ராமநவமியில வந்து இந்த குழந்தை இல்லாத இந்த தம்பதிகளுக்கு ஒரு சங்கல்பம் பண்ணி வச்சு, செஞ்சோம். அந்த மாதிரி நிறைய பேருக்கு நடந்திருக்கு. சில பேருக்கு கொஞ்சம் என்ன பண்ணுறது சார், இப்போ டாக்டர்கிட்டே போகிறோம், கரெக்டான நேரத்தில் ஒரு டோஸ் கொடுத்தாரு போயிடுது. சில பேருக்கு ஒரு கண்டினியூஸ் ட்ரீட்மெண்ட் தேவைப்படுது. நம்முடைய வினைகள் அதிகமாக இருந்தால் அந்த காலம் கனிகின்ற வரை விடாமல் அதை பார்த்து கொள்ள வேண்டி இருக்கிறது. அந்த மாதிரி இவங்களுக்கு அடுத்த வருஷமே பிறந்துடுச்சு. அந்த குழந்தை தான் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குற குழந்தை.
கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. சிதம்பரம் என்ற ஊரில் வசிக்கும் கானஸ்ரீ ஆகிய நான் ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை வரும் எதிர்கால சந்ததியரிடம்.
இது அதுக்கப்புறம் அது ஒரு தெய்வ குழந்தையா மாறி அதுக்கு வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் எல்லாத்தையும் இசை எல்லாம் சொல்லி தந்திருக்கிறாங்க. அந்த குடும்பமே ரொம்ப பக்தியான குடும்பம். இது என்ன காரணம் என்று சொன்னால் ரெண்டு விஷயம். ஒன்று, அந்த வேத மந்திரத்துக்கு அவ்வளவு சக்தி இருக்கு என்கிறது ப்ரூஃப் ஆனது. ஏன்னா நான் ஏதாவது ஒரு கதையிலிருந்து எடுத்து சொல்லலை. இது 2015 நடந்தது இந்த ஹோமம். அந்த பெற்றோர்கள் வந்தார்கள். அவர்கள் வந்து அந்த மதுரையிலிருந்து அந்த தம்பதியர் வந்து சங்கல்பத்தில் உட்கார்ந்தாங்க. ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு பிரச்சனைகள் இருந்தது. அதில் எத்தனை பிரச்சனை சால்வ் ஆச்சுன்னு என்கிட்ட சொன்னாதான் தெரியும். ஏன்னா இவங்க வந்து சொன்னாங்க, அடுத்த வருஷமே இதை நடத்தினாங்க அவங்க. அடுத்த வருஷம், அதுக்கு அடுத்த வருஷம், அதுக்கப்புறம் கொரோனாவில் நின்று போச்சு, அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக நடத்த முடியலன்னு வச்சுக்கிங்களா. ஆனால் இது நடந்தது. சுவாமி திருக்கல்யாணத்தில் வந்து இந்த ஹோமம். ஏன்னா திருக்கல்யாணத்துக்கு என்ன, அதை திருக்கல்யாணம் கூட சொல்றது கிடையாது, அதை சேர்த்தி அம்பாங்க. அந்த சேர்த்தியிலே பகவான் நம்ம கேட்குற கோரிக்கைக்கு உடனே வந்து கையெழுத்து போட்டுருவான். அப்படி நடந்த ஒரு அற்புதம். அதனால என்ன விஷயம் அப்படின்னு சொல்ற அந்த வீடியோவிலெல்லாம் போடுறோம்னா, அதாவது சொல்றவங்களுக்கு நடந்தாலும் நடக்கலாம், நடக்காம இருக்கலாம். ஆனா இதை கேட்டு எத்தனையோ பேர் எனக்கு கீழே சொல்றாங்க, இந்த ஆழியழ சங்கமிழ பாசுரத்தை சொல்றாங்க, எனக்கு வந்து வெற்றி மேல வெற்றி கிடைக்குது அப்படின்னுட்டு. ஒரு 1000த்துல ஒரு 10 பேருக்கு கிடைச்சா கூட அது பகவான் வந்து அவனுடைய இன்னருள் எல்லோருக்கும் இருந்த மாதிரி தானே அர்த்தம். இந்த நம்பிக்கை வலுப்படுது இல்லையா? அதுக்காக தான் இதை விடாம நம்ம போடுறோம்.
வகையிலே திருக்கல்யாண உற்சவத்தை நடத்தினோம். அது இந்த இடத்துல ஒரு புதுமையான முறையிலே அதை நடத்தினோம். அப்பொழுது மதுரையிலே ஸ்ரீமான் பாஸ்கரன் கலாவதி தம்பதியர், அவங்களுடைய தாயார் பெற்றோர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த இறைவனிடத்திலே ஒரு குழந்தை வரம் கேட்டு அந்த ஹோமத்திலே கலந்து கொண்டார்கள். அந்த சங்கல்பத்தின் காரணமாக பிறந்த குழந்தை இந்த குழந்தை. ஏன்னா அந்த மந்திரத்துக்கு எப்படி பலம் இருக்குங்கிறத அவங்க சொல்லும் பொழுதுதான் நமக்கு தெரிஞ்சது. அதுல எவ்வளோ பேர் வந்து ஒவ்வொரு கோரிக்கைகளை வைத்தார்கள். அது இறைவன் எந்த ஃபைல எல்லாம் கையெழுத்து பண்ணுமோ அந்த ஃபைல கையெழுத்து போடுவான். அந்த மாதிரி இவர்களுக்கு அந்த தகுதி இருந்ததாலே ஒரு அற்புதமான குழந்தையை கொடுத்திருக்கிறான். யாரு தெய்வத்தினுடைய நாமாவை வாழ்நாள்கள் எல்லாம் சொல்லுகிறார்களோ அதுதான் பிள்ளைன்னுட்டு. இந்த குழந்தை பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த சிதம்பரத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் அல்லது 15 பேருக்கு தான் விஷ்ணு சகஸ்ரநாமம்னா என்னன்னுட்டு தெரியும், ஓரளவு பாராயணம் பண்ணக்கூடிய ஒரு தகுதி இருக்கும். அதுலேயும் பார்க்காம அந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஜெட் வேகத்தில், இது ரொம்ப நிதானமாக சொல்லணும்னா 25 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் ஆகும். ஆனால் இந்த குழந்தை எப்படி சொல்லுதுன்னுட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. 4ஆம் கிளாஸ் தான் படிக்குது. அப்ப என்ன இந்த குழந்தை சொல்லலை, இந்த குழந்தைக்கு உள்ளே இருந்து அந்த பகவானே சொல்ல வைக்கிறான் என்றுதான் அர்த்தம். இது அந்த தந்தை தாய் பெற்ற மிகப்பெரிய பேர், வேற ஒன்றும் கிடையாது. அந்த தந்தை தாய் பெற்ற பேர். ஏன்னா அந்த மந்திரத்துல பார்த்தீங்கன்னா மகாபாரதத்திலே 3 விஷயம் முக்கியமான விஷயம். பஞ்சமோ பாரத வேதா என 5வது வேதமாக மகாபாரதம் சொல்லப்படுகிறது. அந்த மகாபாரதத்திலே இல்லாத விஷயங்களே கிடையாது. அதிலே மனிதன் மனிதனுக்கு சொன்ன நீதிகள் இருக்கு. அது விதுர நீதி போன்ற பகுதிகள். தெய்வம் மனிதனுக்கு சொன்ன பகுதின்னு ஒண்ணு இருக்கு, அது பகவத்கீதை. மனிதன் தெய்வத்துக்கு சொன்ன பகுதி என்னட்டு ஒண்ணு இருக்கு, அதுதான் விஷ்ணு சகஸ்ரநாமம். அதுதான் இந்த குழந்தை சொன்ன கை கட்டி வாய்ப்பத்தி கேட்கிறான், அதுதான் இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம். அப்படிப்பட்ட விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொன்னோம்னா பலச்சுருதியில 14 பலச்சுருதி இருக்கு. அந்த பலச்சுருதியில ஒரு இடம் வருது பாருங்க. இந்த நாராயண மந்திரத்தை யார் சொல்கிறார்களோ அவர்களுக்கு துக்கம் இருக்காது, சுகங்கள் தான் இருக்கும் ஒரு உறுதிமொழி கொடுக்கிறார். இப்ப அந்த அந்த மந்திரத்துல உடைய பலச்சுருதி என்ன சொல்லுதுன்னா, எப்ப இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் இந்த குழந்தை சொல்லிச்சோ, கண்ணன் சொல்றான், இந்த குழந்தையினுடைய லாப நஷ்டங்களை இனிமேல் என் பொறுப்பில் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்பதுதான் அந்த பலச்சுருதி. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு இந்த நிகழ்வு. இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லும் போது இது வானமெல்லாம் பரவுது. வானமெல்லாம் பரவும் போது இந்த இடத்துல இருக்கிற தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகுது. நம்முடைய காதுகளிலே விழுகின்ற பொழுது நம்முடைய நோய், துக்கம், ரோகம், பகை எல்லாமே தீருகிறது. அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல் வேத மந்திரத்தை இந்த பொது மேடையிலே சொல்ல வைக்கிறார்கள் என்றால் அது அந்த குழந்தை செய்த புண்ணியம், கேட்ட நம்ம செஞ்ச புண்ணியம், அதை ஏற்பாடு செய்த பெற்றோர்கள் செய்த புண்ணியம். அந்த புண்ணியம் மேலும் மேலும் வளர வேண்டும், தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி நடத்த வேண்டும். பகவான் கண்ணனுடைய அருள் நம் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதையே என்னுடைய வாழ்த்தாக சொல்லி, இந்த குழந்தை மேலும் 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 சிறப்பாக பல்வேறு விதமான விருதுகளை பெற்று வளர வேண்டும். எப்ப விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லிச்சோ இனிமே அதுக்கு எந்த விதமான சங்கடங்களும் வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. முன்னாடி வந்து பார்த்தன் தன் தேர்முன் நின்றானே என்று சொல்றார். அந்த மாதிரி பார்த்தனை காப்பாற்றுவதற்காக எப்படி பகவான் தேருக்கு முன்னாடி நின்று போடுற அம்பையெல்லாம் தன்னுடைய மார்பிலே ஏற்றுக்கொண்டானோ அந்த மாதிரி விஷ்ணு சகஸ்ரநாமம் சொன்னவனே இந்த குழந்தையினுடைய கஷ்டங்களுக்கு முன்னாடி பகவான் வந்து நின்றுடுவான். கஷ்டங்களெல்லாம் பகவானுக்கு தான் வருமே தவிர இந்த குழந்தைக்கு வராது. அதையே என்னுடைய வாழ்த்தாக சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன். இந்த குழந்தை மேலும் மேலும் வளரணும், உங்க எல்லோருடைய ஆசீர்வாதமும் இந்த குழந்தைக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய வார்த்தையை நிறைவு செய்கிறேன்.